வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வந்து Safety, Health and Environment இந்த டாப்பிக்கில் வந்து நம்ம Safety, எஸ்பெஷலி இப்போது ரயில்வே பிளாட்ஃபார்ம் நம்ம இறங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சில ஆபத்துக்களை வந்து எப்படி தவிர்க்கலாம், அதுக்காக இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. இதில் வந்து நம்ம சென்னையில் வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் யூஸ் பண்ணுறவங்க எழும்பூர் ரயில் நிலையத்தில் பிளாட்ஃபார்ம் நம்பர் 11 இறங்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இறங்குங்க. ஏன்னு கேட்டால் இங்கே வந்து அந்த பிளாட்ஃபார்ம் வந்து இறங்குற இடத்துலக்கும் அந்த இன்னொரு ஃப்ளோருக்கும் இருக்கிற லெவல் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. நான் இப்போ ஃபோட்டோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். இதனால் என்ன ஆகும்னா, நம்ம ட்ரெயின் விட்டு இறங்கணும், லக்கேஜெல்லாம் வச்சுருப்போம், தடுமாறி விழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தடுமாறி விழுந்தால் என்ன மாதிரி அடிபடும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். சிறிய அடியிலேருந்து பெரிய அடி வரைக்கும் நடக்கலாம். இது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு கலர் கோடிங் கொடுத்து இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சிட்டாங்கனாக்கா நமக்கு வந்து அது வந்து ஓரளவுக்கு எல்லாம் பார்த்து எச்சரிக்கையாக நடந்து கொள்ளலாம். இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், அந்த லெவல் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். அதாவது ஒரு மீட்டர் ட்ரெயின் விட்டு இறங்கணும், 1 மீட்டர் அகலத்துக்கு வந்து அந்த இது ஸ்லாப் மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்ம் லெவல் கீழே இறங்கியிருக்கு. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாட்ஃபார்மும் இந்த மாதிரி இருக்கான்னா அந்த மாதிரி இல்லை. அது பாதி பிளாட்ஃபார்ம் இந்த மாதிரி இருக்குது. அதுவும் பேக் சைடு, அது தாம்பரத்துலேருந்து எழும்பூர் போகும்போது பேக் சைடு இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து இது மாதிரி கலர் கோடிங், நம்ம ரோட்லலாம் நம்ம கலர் கோடிங் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இங்கேயும் கலர் கோடிங் கொடுத்துட்டாங்கன்னா அது இமீடியட்டாக எல்லாருக்குமே விசிபிளாக தெரியும். அதுக்காக தான் இந்த ஃபோட்டோ போட்டிருக்கேன். எல்லாமே ரோட்டில் யூஸ் பண்ணுற கலர் கோடிங். நம்ம இல்லைன்னாக்கா என்ன ஆகும்னா இது மாதிரி தடுமாறி விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் இமேஜ் தான் போட்டிருக்கேன், இது ஆக்சுவல் கிடையாது. அதே போல் இதுக்காக நிறைய வந்து இந்த மாதிரி வாட்ச் your steps இந்த மாதிரிலாம் ஸ்லோகன்ஸ்லாம் இருக்குது, சைன் போர்ட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக தான் இந்த இதெல்லாம் போட்டிருக்கேன். இதை பற்றி நான் வந்து இவங்களுக்கும் அத்தாரிட்டிஸ்க்கும் வந்து தெரியப்படுத்தியிருக்கேன். அவங்க கண்டிப்பாக இதுக்கான வேலைகள் செய்கிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆகவே எழும்பூர் நிலையத்தில் இந்த பிளாட்ஃபார்ம் 11 இறங்குனா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இறங்குங்க. இதே மாதிரி வேறு எங்கேயா இருந்தாலும் நம்ம இமீடியட்டாக அத்தாரிட்டிஸ்க்கு சொன்னோம்னா அவங்க வந்து சரி பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி பப்ளிக் பிளேசஸில் வந்து இப்போது கவர்மெண்ட்டு பண்ண வேண்டியது இருக்குது, பிஸ்னஸ் குரூப்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. பப்ளிக் ஆகிய நாமும் வந்து இதை வந்து எடுத்து சொல்லி அதை வந்து சரி பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வந்து சில விபத்துக்களை வந்து கண்டிப்பாக தவிர்க்கலாம். இப்போ ரயில்வேஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய அமைப்பு. அது பெரிய எக்கச்சக்கமான ரயில் வந்து ஓடுது, நிறைய வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து சொன்னோம்னா கண்டிப்பாக சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்தியன் ரயில்வேஸ் பற்றி இப்போ டேட்டா என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா 1,26,000 கிலோமீட்டருக்கு மேலே ட்ராக் லெங்த் இருக்குது. 7,300க்கு மேலே ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இருக்கிறது. 13,000க்கு மேலே பேசஞ்சர் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாங்க. 9,000க்கு மேலே குட்ஸ் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாங்க. டோட்டலாக 22,000 ட்ரெயினுக்கு மேலே ஆப்ரேட் பண்ணுறாங்க. இவ்வளோ பெரிய அமைப்பு வந்து இந்தியாவில் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கு. நம்ம வந்து இது வந்து நமக்கெல்லாம் பெருமைப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மறுபடியும் ஞாபகப்படுத்திக் கொள்வோம், பிளாட்ஃபார்ம் நம்பர் 11ல் ட்ரெயின் விட்டு இறங்கும்போது ஜாக்கிரதையாக இறங்குங்க. இருந்தாலும் சில சில பிரச்சனைகள் இருந்தால் நம்ம வந்து அங்கே இருக்கிற ரயில்வே அத்தாரிட்டிஸ்ட்டு பார்த்து சொல்லி அதை சரி பண்ணிட்டோம்னா எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.